தமிழ், மலையாளம், சமஸ்கிருதம், ஜப்பானிய மொழி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் சிறந்த நிபுணத்துவமுடைய நிபுணத்துவமுடைய ஈழத்தின் கல்விமானார். இவரது பணிகள் பன்முகப்படுத்தப்பட்டன. கல்வி, இலக்கியம், சமூகம், ஆன்மீகம் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு பல்வேறு நிலைகளிலே அர்ப்பணிகள் அவருடைய பணிகள் அமைந்துள்ளன. தமிழ்கூறும் நல்லுறவுக்கு மிகச்சிறந்த அறி அறிஞர்களை தற்போதும் உருவாக்கி கொண்டிருப்பவர். இவரது துணைவியர் கலாநிதி மனோன்மணி சண்முகதாசன் ஈழத்தின் ஒரு சிறந்த கல்விமானும் தமிழறிஞருமாகும். பேராசிரியருக்கு பல வழிகளிலே அவர் உதவி செய்வதோடு கருத்துரைகளும் ஒத்தாசைகளும் நல்கினார். இவர் திருகோணமலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு தை மாதம் இரண்டாம் நாள் அருணாசலம் முத்தம்மாள் தம்பதிகளுக்கு பிறந்தார். தனது இளமை இளமை கல்வியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வரை திருகோணமலையில் உள்ள பிரான்சிஸ் சேவியர் ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையிலும், பின்னர் இடைநிலை கல்வியை வந்தாரமூலை உள்ள அரசு மத்திய கல்லூரியிலும், பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை மட்டக்களப்பு சிவானந்த வித்தியாலயத்தில் பயின்று இலங்கை பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். இலங்கை பல்கலைக்கழக பல்கலைக்கழக மாணவனாகும் வாய்ப்பு இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலே கிடைத்தது. அக்காலத்தில் பேராதனை பல்கலைக்கழக தமிழ்துறை மிகச் சிறந்து விளங்கியது. இலங்கை பல்கலைக்கழகம் பேராதனையில் பேராசிரியர் கணபதி பிள்ளை, பேராசிரியர் வித்தியானந்தன், பேராசிரியர் கைலாசபதி, பேராசிரியர் சிவத்தம்பி எனும் மிக பெரும் ஈழத்து தமிழ் பேராசிரியர்களிடம் கற்ற சிறப்புக்குரியவர். அவர்களுடைய அறிவு, ஆய்வு போக்கு போன்றவற்றை தாராளமாக பெற்றவர். பேராசிரியர் அருணாசலம் சண்முகதாஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரையான காலப்பகுதியில் பேராதனையில் சிறப்பு தமிழை இளங்கலையில் பயின்றவர். இதில் வரலாறு, சமஸ்கிருதம், திராவிட மொழிகளில் ஒன்றாகிய மலையாள மொழியையும் மொழியியல் உள்ளிட்ட பாடங்களை துணை பாடங்களாகவும் பயின்று கலைமானி சிறப்பு பட்டதாரியாக முதல் வகுப்பில் தேறினார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தொடக்கம் எழுபதில் எடின்பரோ யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் ஓராண்டு மொழியியல் பயின்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மொழியியல் துறையில் எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் பெற்றார். இலங்கை பேச்சு தமிழில் வினை வடிவங்களில் ஒலியன்கள் என்பது இவர் தன் கலாநிதி பட்ட ஆய்வு தலைப்பாகும். தமிழ் மொழி தவிர மலையாளம், சமஸ்கிருதம், ஜப்பானிய மொழி, ஆங்கிலம் போன்ற மொழிகளில் நல்ல தேர்ச்சி இவர் பேராசிரியருடைய பல்கலைக்கழக ஆசிரியர் பணியை நோக்குவோமானால் அவர் மரபுவழி தமிழ் கல்வியை ஆங்கில மொழியினுடான உயர் ஆய்வுக் கல்வியை ஒருங்கு சேர பெற்றவர். இலக்கியங்களை கற்பிக்கின்ற போது தானும் சுவைத்து மாணவர்களையும் சுவைத்து படிக்க வைக்கும் திறனுடையவர். மாணவருக்கும் கல்விசாரா ஊழியர்களுக்கும் மிகவும் விருப்பமான எளிமையான பேராசிரியர். தம்முடைய கற்பிதனாலும் வாழ்க்கையினாலும் மாணவர்களின் ஆளுமையை வளர்த்தவர்கள். இது சம்பந்தமாக நான் ஒரு என்னுடைய சக ஆசிரியருடன் கலந்துரையாடும்போது சொன்னார், அவர் விரிவுரைகள் மேற்கொள்ளும் போது அங்கே பாட பல்கலைக்கழகத்தில் வேலை செய்யும் கல்விசாரா ஊழியர்கள் கூட அவருடைய விரிவுரைக்கு ஆர்வமாக வந்து கேட்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அவ்வாறு எல்லோரும் இலகுவாக தங்களுடைய அறிவை பெருக்கிக் கொள்ள வகையில் அவருடைய விரிவுரை அமைந்தது. பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடியில் இலங்கை பல்கலைக்கழகம் பேராதனையில் தற்காலிக போதனாசிரியராக பணிபுரிய ஆரம்பித்து அந்நிறுவனத்தில் தமிழுக்கான தற்காலிக உதவி விரிவுரையாளராகவும் பணிபுரிந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொடக்கம் அறுபத்தி எட்டு காலப்பகுதியில் வட்டுக்கோட்டையில் உள்ள யாழ்ப்பாண கல்லூரியில் தமிழ் விரிவுரையாளராக பணிபுரிந்தார். பின்னர் தமிழுக்கான பகுதிகான் உதவி விரிவுரையாளராக உதவி விரிவுரையாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வைகாசியில் இலங்கை பல்கலைக்கழகம் பேராதனையில் மீண்டும் இணைந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கார்த்திகையில் விரிவுரையாளர் தரம் இரண்டுக்கு பதவி உயர்த்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணம் வளாகத்தில் இயங்கும் இலங்கை பல்கலைக்கழகத்துக்கு இடமாற்றம் வந்த தொடக்கம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு தன்னுடைய தமிழ் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். இவர் இங்கு விரிவுரையாளராக, பேராசிரியராக, முதுநிலை பேராசிரியராக பணியாற்றிய இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவராக, பல்கலைக்கழகத்தின் மொழித்துறை தலைவராக, கலை பீடாதிபதியாக, உயர்பட்ட ஆய்வு பீடத்தின் பீடாதிபதியாக, சித்த மருத்துவத்துறை அலகின் தலைவராக பணியாற்றியதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பதில் துணைவேந்தராகவும் கடமையை கவனித்தார். இவ்வாறு இருக்க கடல் கடந்த பல்கலைக்கழகங்களான நைஜீரியா இபாடன் பல்கலைக்கழகம், ஜப்பானிய ஹசுகியின் பல்கலைக்கழகம், மலாயா பல்கலைக்கழகம் ஆகிய வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு வருகை தரு வருகை தரு பேராசிரியராகவும் பணியாற்றிய பெருமைக்குரியவர். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் யாழ் பல்கலைக்கழக உயர் பட்டப்படிப்புகள் பீடத்தின் முதல் பீடாதிபதியாக நியமிக்கப்பட்டவர். யாழ் பல்கலைக்கழக ஊடக வளங்கள் பயிற்சி நிலையத்தின் முதல் இயக்குநராகவும் சைவ வித்யாவிருத்தி சங்க தலைவராகவும் பணியாற்றியுள்ளதோடு தென்கிழக்கு பல்கலைக்கழக மொழித்துறை நிபுணத்துவ ஆலோசகராகவும் பணியாற்றியார்.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து இளைப்பாறிய அதே ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரா பேரவையினால் வாழ்நாள் தமிழ் பேராசிரியராக கௌரவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பல நிர்வாக பொறுப்புகளை கவனித்தார். பணி ஓய்விற்கு பின்னரும் வருகை போதனாசிரியராக பேராசிரியர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்துள்ளார். இலங்கையில் உள்ள பல்வேறு கல்வி நிறுவனங்களில் கல்விக்குழு, பாடத்திட்டக்குழு, மதிப்பீட்டு